பொறாமை என்று சொல்லக்கூடிய பாவம், அல் ஹசத் யஅகுலுல் ஹசனாத், பொறாமை என்று சொல்லக்கூடிய பாவம் மனிதனுடைய நல்ல அமல்களை அழித்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வாறு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினார்கள் என்றால், கமா தஅகுலுன் நார் அல் ஹதப், எப்படி நெருப்பு விறக சாப்பிடுதோ, நெருப்பு பெரும் பெரும் கட்டைகளை, நெருப்பு அந்த கொல்லிகளை நாங்கள் நெருப்பிலே வைக்கின்றோம். அவை சில நேரங்களில் 10-15 வினாடிகளில் அதனுடைய பெரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம். விறகை எப்படி நெருப்பு சாப்பிடுதோ அதை போல் நன்மைகளை இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய பாவம் அழித்துவிடும், சாப்பிட்டுவிடும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார்கள். இன்னும் ஒரு கட்ட